Hello friends, welcome to Mercy's Gardening. மாடி தோட்டத்துக்கு பொருட்கள் வாங்குறது தான் கிளம்பி நாங்கள் போயிட்டுருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா 7:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம நைட்டு போயிட்டு வந்துடுவோம், இருந்தால் அப்படின்னு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பியாச்சு. ஆடிப்பட்டமும் ஸ்டார்ட் ஆனதுனால செடிங்களுக்கு வந்து நிறைய கொஞ்சம் உரங்கள் கொடுக்கணும், ஒரு சில விதைகள் வாங்க வேண்டியது இருக்குது. அதனால போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தைக்கு தான். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வந்து பல்லாவரம் சந்தை இருக்கும். அந்த சந்தைக்கு தான். காலையிலேருந்து எங்களால் போக முடியல, அதனால் நைட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சந்தையில் திங்ஸ் எடுத்து வச்சுருப்பாங்களா என்னன்னு சொல்லி தெரியல, இருந்தால் வாங்கிட்டு வரலாமேன்னு கிளம்பணும். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மழை தூறலும் ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் மழை தூறலும் வந்தது. டிராஃபிக்கும் நல்ல டிராஃபிக்கு. சந்தை பக்கமாக வந்தாச்சு. இந்த பக்கம் போனால் ஈஸியாக நம்ம செடி வாங்கிட்டு வரலாம். ஆனால் அந்த இடம் வந்து பிளாக் பண்ணியிருந்தாங்க. காலையில் பிளாக் பண்ணியிருக்கோம், சம்டைம்ஸ் வந்து ஈவினிங் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நாங்கள் போன டைமில் க்ளோஸ் ஆகிருந்தது. இப்போ சந்தைக்கு பக்கத்தில் வந்தாச்சு. எப்போவுமே இந்த இடத்துல தான் பார்க் பண்ணுறது வண்டியை. ஆனால் சந்தை உள்ளேயே போயிட்டோம். ஏன்னா கொஞ்சம் கூட்டம் இருந்தது தான். இந்த டைம் கொஞ்சம் அங்கேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொஞ்சம் கஷ்டப்பட்டு வண்டி எடுத்துகிட்டு போயாச்சு. போகும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்க இருந்தது. 8:30 டைம் தான். ஆனால் அந்த டைம்லேயும் வந்து கடைங்கள்லாம் வச்சுருந்தாங்க. செடியும் பார்த்தீங்க அப்படின்னா செடி கடைகள் அப்போ தான் வியாபாரமே ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கூட்டம் செடி கடைகள்லையும். பல்லாவரம் சந்தைக்கு போயிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா செடி கடைங்க அந்த இடத்துல இருந்தது. இப்போ எல்லாமே வந்து ஃப்ரீயாக இந்த சைடே போட்டிருந்தாங்க. ஏன்னா உள்ளேருந்து வந்து திங்ஸ் எடுத்துகிட்டு வர்றதுக்கும் கூட்டம் அதிகமாக இருக்கனால வசதி இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மாற்றிருக்காங்க கடைகள் எல்லாம். இந்த இடத்துல பார்க்குறதுக்கு ஈஸியாக இருந்தது. பல்லாவரம் சந்தைக்கு போனால் எப்போவுமே இந்த இடத்துல தான் நான் வந்து விதைகள் வாங்குறதும் அதுக்கப்புறம் தோட்டத்துக்கு தேவையான உரங்களை வாங்குறதும் அந்த கடையும் வந்து இருந்தது. சில டைமில் வந்து 7:30 மணிக்கெலாம் அவங்க வந்து கிளம்பியிருப்பாங்க. நாங்கள் போன டைமில் தான் எல்லாமே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. அதில் வந்து எனக்கு தேவையான விதைகளை வந்து நான் கொஞ்சம் வாங்கிட்டேன். அப்புறம் வந்து பஞ்சகாவியா எல்லாமே வந்து இங்கே தான் வாங்குறது. இங்கே வாங்குறது நல்லா தான் இருக்குது. அதனால எப்போவுமே போனோன்னா ஒரு 2-3 பாட்டில் வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் இது வந்து 100 ரூபாய் வருது. இதுலேயே அரை லிட்டர் இருக்குது, அது 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. தேமோர் கரைசல், அதுக்கப்புறம் மீன் அமிலம் எல்லாமே இவங்கக்கிட்ட இருக்குது. அதையும் வந்து கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் மாட்டு சாண எரு, ஆட்டு சாண எரு, மண்புழு உரம் எல்லாமே இருக்குது. அது வேணும்னா நம்ம அது ஒரு பேக்கெட் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இங்கே தான் நான் எல்லாமே வாங்கிட்டு வர்றது. அதுலேயும் கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு எல்லாத்தையுமே வந்து காரில் வச்சுட்டு திருப்பி வந்து ரோஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனது. எங்கே பாரு ஒரே ரோஸ் தான் இருந்தது. நைட்டு பார்க்குறதுக்கும் அந்த பூக்களோட அழகாக இருந்தது. அதில் வந்து எல்லாமே வாங்க வேண்டாம், ஏன்னா பெங்களூர் ரோஸ் வந்து மோஸ்ட்லி நான் வைக்கிறது கிடையாது. அது வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணணும். சம்டைம்ஸ் பூக்கும், சில நேரம் பூக்காது. அதனால் பெங்களூர் ரோஸ் நான் வாங்குறது இல்லை. அதனால எனக்கு பால்சம் மட்டும் ஒன்றேன்னு வாங்கிக்கிட்டேன். ஏன்னா அந்த கலர் லைட் பிங்க் கலரில் இருந்தது. அந்த பால்சம் வாங்கிட்டு மற்ற செடிகள் வேறு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம்.
மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா காய்கறி செடிகள்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தேன். மற்றபடி ரோஸ்லாம் 1-2 ரோஸ் தான் வச்சுருந்தேன். ஏற்கனவே காஷ்மீர் ரோஸ், அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில ரோஸ்லாம் வந்து வச்சுருந்தது. அந்த சம்மரில் கொஞ்சம் காஞ்சிடுச்சு. அதனால் அந்த ரோஸ் இருக்குமான்னு தேடும்போது கிடைக்கல அது. அதுக்கப்புறம் எனக்கு இது 7 days rose கிடச்சிது. அதுவும் ஏற்கனவே வச்சது காஞ்சிடுச்சு. அதை வாங்கிட்டு வந்துட்டோம். அப்படியே ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டு வரும்போது இந்த ரோஸ் இருந்தது. இது கொஞ்சம் பெரிய தொட்டியில் இருந்தது. 4 ரோஸ் இருந்தது. ஒரு ரோஸ் வந்து காலையில் ஒரு 250 ரூபா ரேட்டு விற்றோம். அதுக்கப்புறம் 200 ரூவா. இப்போ வந்து நீங்கள் எடுக்கிறதா 150 ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. மதர் பிளான்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. சரி, இதுலேயும் வந்து ஒரு கலர் நான் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு 120 ரூபாய்க்கு இதை வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். நைட்டு போனோம் அப்படின்னா ரோஸோடைய விலையும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காலையில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதுக்கப்புறம் கம்மியாக இருக்குது. இந்த ரோஸும் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. அப்படியே பக்கத்தில் உள்ள செடி கடைங்க ஒவ்வொன்றா பார்த்துட்டு போனது. நம்மளுக்கு பிடிச்ச ரோஸ் ஏதாவது இருந்தால் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரோஸ் தான் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அப்புறம் குரோட்டன்ஸு அந்த மாதிரி செடி தான் வச்சுருந்தாங்க. இந்த இடத்துல இப்போ பார்க்கும்போது ஒரு ரோஸ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்தா பெங்களூர் ரோஸ் மாதிரி இருந்தது. ஆனால் அது இல்லை, ஹைப்ரிட் ரோஸ் அப்படின்னாங்க. ஆனால் நிறைய பூக்கள் இருந்தது. அதனால் அதையும் வாங்கலான்ட்டோம். வாழை மரம் இருந்தது. பசங்களை கூப்பிட்டு போனதுனால பசங்க வாழை மரத்தை வாங்க சொன்னாங்க. ஏற்கனவே மாடி தோட்டத்தில் வாழை மரம் வாங்கியிருந்தது தான். ஆனால் வந்து அது நல்லா அது வாழை மரம் வளரணும்னா அதுக்குன்னு ஏற்ற மாதிரி நம்ம தொட்டி வைக்கணும். அதனால் நான் எடுத்துட்டேன். அதனால் அதை வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே செடிங்க முடிச்சுட்டு சந்தை உள்ளே போக ஆரம்பிச்சிச்சு. போனால் கூண்டில் பார்த்தீங்க அப்படின்னா பறவைகள் நிறையா இருந்தது. அப்போ தான் எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்காங்க. கோழி, வாத்து, அதுக்கப்புறம் லவ் பேர்ட்ஸ் அந்த மாதிரி நிறையா இருந்தது. அதையும் பார்த்துட்டே அப்படியே கிளம்பி போயிட்டே இருந்தோம். ஒரு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மீன் இருந்தது. நல்லா குட்டி குட்டி பாட்டில்லையும் கவர்லேயும் போட்டு நல்லா ஃபிஷ்ஷை வந்து டேங்க்கில் நம்ம வளர்க்குறதுக்கு வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு அப்படியே போயாச்சு. அப்படியே உள்ளே போயிட்டுருக்கும்போது வாத்து, கோழி எல்லாமே இருந்தது. பசங்களையும் வந்து இந்த தடவை நாங்கள் சந்தை கூட்டு போனதுனால எல்லாத்தையுமே ஜாலியாக பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு இருந்தாங்க. இந்த டைம்லேயும் பாருங்கள் சந்தை எவ்வளோ இதுவாக இருக்குது. சந்தையில் இன்னும் கூட்டம் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ தான் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. காய்கறி கடைங்க, அதுக்கப்புறம் ஒரு சில கடைங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து நிறைய கத்தி, அருவாமனை, இரும்பில் வந்து கடாய், தோசைக்கல் அது எல்லாமே சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் இருந்தது. அதையும் அப்படியே பார்த்துட்டு அதில் வந்து ஒரு சில பொருள் வீட்டுக்கு தேவையானது இருந்தது. அதையும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். இதுக்கு மேலே போக வேண்டாம், ஏன்னா இதுக்கு மேலே எதுவும் வாங்குறதுக்கு இல்லை. டைமும் 9 மணிக்கு மேலே ஆகிட்டு, அதனால் நம்ம வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரிட்டன் வரும்போது பார்த்தாலும் செடி கடைங்களில் அவ்வளோ கூட்டம் இருக்குது. தொட்டி வாங்கிட்டு அதுக்கப்புறம் க்ரோ பேகு, உரங்கள் இந்த மாதிரி செடி வாங்கிட்டு நிறைய பேர் இருந்தாங்க. பெங்களூர் ரோஸும் பார்த்திங்க அப்படின்னா 3 செடி 100 ரூபாய்க்காக சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதையும் நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருந்தாங்க.
அதை பார்க்கும்போது மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு, செடி வைக்கிறதுக்கு அத்தனை பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. ஏன்னா மற்ற கடைங்களோட செடி கடைங்களில் தான் அவ்வளோ கூட்டமும் திங்ஸும் இப்போ அதிகமாக வச்சுருக்காங்க. நானும் ஒரு சில செடிங்களை மட்டும்தான் வாங்கினது. ரோஸ் கொஞ்சம் வாங்கினேன், மற்றது உரங்கள் தான் வாங்கினேன். என்னென்ன வாங்கினேன் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கார்டனை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you.